கிட்டத்தட்ட வந்து நோட்டா கீழே போன கட்சியை வந்து மேலே கொண்டு வந்திருக்கார். என்ன பண்ண தெரியாது, தடுமாறுறாங்க டிஎம்கே அவர் எதிர்த்து அப்படி அரசியல் பண்ணுறதுன்னு. ஸோ அப்படிங்கிற போது இவங்க நல்லா பிஜேபிக்கு இன்னும் க்ரோத் சான்சஸ் அதிகமாக இருக்குது. எப்படி வந்து அவரோட இதை முயற்சியை வந்து நம்ம குறைக்கணும், எப்படி குலைக்கணும் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்டு வந்து பிரியறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அங்கே தான் சீமான் விஜயெல்லாம் வராங்க. கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கம்ஃபர்ட் ஜோன் வந்து இப்போதைக்கு வராது. அது கம்ஃபர்ட் ஜோன் இருந்தால் தான் வந்து ஏடிஎம்கே அந்த நிலைமையில இருக்குது அவங்களுக்கு வந்து. அண்ணாமலை எதிர்ப்பாளர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாரா டெல்லி முதல்வர்? அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் வந்து டெல்லி எலெக்ஷன்லாம் நடந்து முடிஞ்சது, பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 2 வாரம் கழிச்சு தான் வந்து Rekha Gupta அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவை வந்து சீஃப் மினிஸ்டராக தேர்ந்தெடுத்தார் modi யும் ஷாவும். நிறையா போட்டியாளர் இருந்தாங்க. பட் இருந்தாலும் கடைசியில் வந்து ஒரு ஃபீமேல் இல்லை, ஒரு பெண் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இப்போ அந்த அம்மாவோட இதை பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட பின்புலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்எஸ்எஸ், ஏபிவிபி இதுலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன சட்டுன்னு தோணும்னா வந்து Annamalai க்கு எதிராக வந்து கட்சியில் வந்து பெரும்பாலும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க காய் நகர்த்துற பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஏபிவிபி இந்த மாதிரி வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து vanathi srinivasan வந்து ஏபிவிபி பேக்ரவுண்ட் இருக்குது. அஃப்கோர்ஸ் Tamizhisai வந்து இப்போ தான் வெளிலேருந்து வந்தாங்க கட்சியை விட்டு. பட் இருந்தாலும் வந்து நீங்கள் கவனிச்சு நிறைய பேர், மாணிக்க விநாயகர் நிறைய பேர் இருக்கட்டும், கேசவ விநாயகர் நிறைய பேர் இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த ஏபிவிபி, ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து தான் வந்திருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது தங்களுக்குமே வந்து ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கலாம். பட் இதில் முக்கியமாக வந்து நீங்கள் கவனித்து பார்த்தோம்னா modi வந்து யாரை செலக்ட் பண்ணுறாருன்னு கவனிச்சிங்கன்னா வந்து இப்போ ஆர்எஸ்எஸோட ஒரு சப்போர்ட் இருக்குது, ஆர்எஸ்எஸோட ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு க்ளீனாக வந்து புலப்படுறது. அதை வச்சு தான் வந்து மற்றவங்க எல்லாமே வந்து நம்மளும் வந்து அண்ணாமலை வந்து அசைச்சு பார்க்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்களான்னு நம்ம யோசிச்சுக்கிறோம். பட் இதில் என்னென்னா Rekha Gupta பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக அரசியல் மேலேயே வந்து அரசியல் தான் இருக்காங்க. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் எலெக்ஷன் அரசியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருஷமாக அந்த அம்மா வந்து நின்றுருக்காங்க. இதுக்கு முந்தி 2015 தோற்று போயிருக்காங்க. ஏபிவிபி ரொம்ப ரொம்ப மட்டமாக தோற்று போயிருக்காங்க, கேவலமாக ஓட்டு தோற்று போயிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து அவங்க அதை இதுவாக பண்ணல, அதை வந்து மனம் குன்றலை. அவங்க திரும்பி வந்து நின்று அடுத்த எலெக்ஷனை பார்த்தா ஓட்டு வந்து குறைச்சிருக்காங்க. அப்புறம் இப்போ கடைசியாக வந்து இந்த 2025 தேர்தலை வந்து ஜெயிச்சு மேலே வந்திருக்காங்க அவங்க. ஸோ அப்படின்னும் போது அந்த உழைப்பு வந்து க்ளீனாக நமக்கு தெரியுது. கண்டினியூஸாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விடாப்பிடியாக வந்து இருந்திருக்காங்க. நமக்கு வந்து தோல்விங்கிறது வந்து ஒரு டெம்பரரி செட்பேக் தான், அது வந்து நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறத க்ளீனாக நம்பியிருக்காங்க அந்த அம்மா. ஸோ அதனால் வந்து கிட்டத்தட்ட கட்சியிலே வந்து ஏபிவிபிலேருந்து வந்தால் கூட வந்து பார்த்தோம்னா கடுமையாக வந்து கட்சிக்காக வந்து உழைச்சிருக்காங்க.
ப்ளஸ் அவங்க இதுவும் இருந்திருக்கு, ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்டும் இருந்திருக்கு. பட் விடாப்படியாக வந்து உழைச்சிருக்காங்க, தனியாக நின்று உழைச்சிருக்காங்க. சரி, இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இவங்கெல்லாம் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க யாருமே வந்து அண்ணாமலை எதிர்ப்பாளர்களை கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து யாருக்குமே வந்து சுய பேஸ் சப்போர்ட்டு கிடையாது. வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்டு தான் இருக்குது, மக்கள் சப்போர்ட்டுங்கிறது கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதை வந்து வாங்குறதுக்கு கடுமையாக வந்து உழைக்கணும். அதுக்கு வந்து இவங்க தயாராக இல்லைன்னு தான் தோணுது. எப்படியாவது வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சு நம்ம அப்படியே ஒரு எம்எல்ஏ அப்படியே எம்பி அப்படியே ஆயிடலாம், பதவிக்கு வந்துடலாம், அப்படி இது இந்த கனவுலேயே இருக்காங்களே ஒழிய யாருமே வந்து களப்பணியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன்றாங்கிறதான் நான் நினைக்க தோணுது. களப்பணியில் வந்து பண்ணால் தான் வந்து கட்சி வந்து வளரும். சரி, அந்த காலத்துலாம் வந்து ஊர் ஊராக போய் தெரிஞ்சு தான் வந்து அண்ணாதுரை வந்து டிஎம்கே வளர்த்தார். 1949 வந்து கட்சியை வந்து இது பண்ணிவிட்டு அப்புறம் எலெக்ஷனே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கொஞ்ச நாள் இருந்தாங்க. அப்புறம் தான் வந்து தேர்தலில் போட்டின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எலெக்ஷன் அரசியலுக்குள்ளே வந்தாங்க. 1950s தான் வந்தாங்க அவங்க டிஎம்கே. ஸோ அப்படிங்கிற போது அவ்வளோ கடுமையாக உழைச்சி தான் 67 வந்து பதவிக்கு வந்திருக்காங்க. ஸோ அவ்வளோ வந்து இது முன்னெடுப்பால வேண்டியிருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா பிஜேபிக்கு வந்து பேஸை வந்து கம்மி தான். கடுமையாக வந்து உழைக்கணும். அண்ணா ஏடிஎம்கேட்ட தான் வந்து பேஸை வந்து பிடுங்கணும் இவங்க வந்து. என்ன டிஎம்கே ஆன்டி டிஎம்கே ஓட்டில் தான் வந்து பிஜேபி வந்து மேலே வர முடியும். இப்போ ஏடிஎம்கேவோட வந்து ஆன்டி டிஎம்கே வந்து நீர்த்து போயிருக்கு. இவங்களே வந்து பார்த்தோம்னா வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து தொப்புள் கூடிய வரவுன்னு பேச திரிகிறாங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்டு வந்து பிரியறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அங்கே தான் சீமான் விஜயெல்லாம் வராங்க. விஜய் கூட டவுட்டு தான், நமக்கு வந்து டிஎம்கேவோட பி டீமாக இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு இருக்குது. ஸோ அப்படிங்கிற போது இவங்கெல்லாம் வந்து களத்தில் வந்து போய் இது பண்ணி வேலை பண்ணி இது பண்ணாதான் வந்து கட்சி வந்து வளர முடியும். Tamizhisai முன்னே சொல்லியிருந்தோம் வந்து அவங்க டாக்டரு நிறையா மருத்துவ முகாம் நடத்தலாம், இலவச மருத்துவம் நடத்தலாம், அட்லீஸ்ட் டெஸ்டிங் பண்ணி அவனுக்கு என்ன வியாதி அட்லீஸ்ட் ஒரு என்ன உடம்பு இருக்குன்னு சொல்லலாம், மக்களை வந்து இது பண்ணலாம், அட்ராக்ட் பண்ணலாம்னு நிறைய சான்சஸ் இருக்குது Tamizhisai க்கு. அதே மாதிரி வானத்தையும் வந்து அங்கே ஏபிபி இருந்தாலும் அவங்க சேவை அவங்க தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. பட் யாருமே வந்து அப்படியே பதவியிலே அப்படியே இருந்துட்டு அப்படியே போயிடணும், கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கம்ஃபர்ட் ஜோன் வந்து இப்போதைக்கு வராது, அது இந்த டைம் ஆகும். கம்ஃபர்ட் ஜோன் இருந்தால் தான் வந்து ஏடிஎம்கே அந்த நிலைமையில இருக்குது அவங்களுக்கு வந்து. இப்போ காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து சீரழிஞ்சு போனதுக்கு காரணம் என்னென்னா கம்ஃபர்ட் ஜோன்லேயே வந்து அவங்க இருந்தது தான். எப்படியாவது இந்த மாதிரி கூட்டணி அமைச்சு கட்சியை நாசமாக பண்ணலாம் பரவாயில்ல, பதவிக்கு வந்துடணுங்கிறது தான் காங்கிரஸ் அவங்களோட ஏமா இருந்திருக்கு. அதனால தான் வந்து காங்கிரஸ் நிலைமையில இருக்குது. ஸோ பிஜேபி வந்து இன்னும் வளரவே இல்லை. இன்னும் 2014 வந்து ஒரு க்ரோத் இருந்தது, அப்படியே விட்டாங்க. அதை திரும்பி கொண்டு வரத்துக்கு யாருமே வந்து முயற்சியே எடுக்கலை. இப்போ அதை தான் அண்ணாமலை வந்து இப்போ எடுத்து காமிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து நோட்டா கீழே போன கட்சியை வந்து மேலே கொண்டு வந்திருக்காரு.
ஸோ அப்படிங்கிற போது அவரோட இது வந்து பாராட்டணுமே ஒழிய அவர் வந்து எப்படியா அவரை இதை திறமையை வந்து இது பண்ணோம், அவரை வீக்கன் பண்ணோங்கிறதுலே வந்து இவங்க செயல்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் அண்ணாமலை வந்து இப்போ தீவிரமாக இப்போ எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காரு டிஎம்கேவை. திரும்பி வந்து பலடால் பாபு அப்படின்னு சொல்லி நிறையா வந்து இவரே வந்து உதயநிதியை போட்டு தாக்கியிருக்காரு. அவர் என்ன பண்ண தெரியாம தடுமாறுறாங்க டிஎம்கே அவர் எதிர்த்து அப்படி அரசியல் பண்ணுறதுன்னு. ஸோ அப்படிங்கிற போது இவங்க நல்லா பிஜேபிக்கு இன்னும் க்ரோத் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இவங்க வந்து ஒரு ஒற்றுமையாக இருந்து அண்ணாமலை கருத்தை வந்து வலுப்படுத்தணுமே ஒழிய எப்படி வந்து அவரோட இதை முயற்சியை வந்து நம்ம குறைக்கணும், எப்படி குலைக்கணும் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமதாலே வந்து கட்சி நல்லா வளரணும்னு நமக்கு தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கதான் 2,20,000 சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு L&T நிறுவனம் தான் இதை வந்து கட்டுறாங்க. L&T நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை L&T நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பாடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமா இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான, ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு.
இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. 220 ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லாம் காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.